Golden Sands Bakthi நேயர் பெருமக்களுக்கு அடியனுடைய குரு பயிற்சியினுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும் கூறி, கடகராசி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போது நாம் கடகராசி முடிந்து போனதை புதைத்து விட்டு, முடியும் என்ற எண்ணத்தை விதைத்து விட்டு, பழையதை அனுபவமாக்கி புதியதை அனுகூலமாக்கி புதியதை அனுகூலமாக்கி கொள்ளும், பாசத்தையும் நேசத்தையும் பகிர்ந்து கொள்ளும், தன் உயிராக்கி தன் உயிர் மூச்சாக்கி உற்ற நண்பர்களையும் உற்ற தேகத்தை உயிராக்கி பந்த பாசம் எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய மனோகரனாக இருக்கக்கூடிய மனோகரன் என்ற மதியை ஆளக்கூடிய கடகராசி நேயர்கள். ஆராய்ச்சி ஆராய்ச்சி எல்லா ஆராய்ச்சியும் கடகராசிக்கு தாங்க. எல்லா கற்பனை வளமும் கடகராசிக்கு தான். அப்ப கடகராசி நேயர்களுக்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும்? தங்கள் ராசிக்கு பப்பா தங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வந்துடுறார். தங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு குரு வந்துடுறாரு. பார்வை எப்படி இருக்காரு உங்களுக்கு? அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப பார்வை பலன் பாருங்க. கடகராசி நேயர்களுக்கு மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்வை, மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வை, ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறார். அப்ப மூணாம் இடத்தை ஐந்தாம் பார்வை, மூணு முயற்சி, மூணு வெற்றி, மூணு சகோதரஸ்தானம். அப்ப கடகராசி நேயர்களுக்கு மூணாம் இடத்தை ஐந்தாம் பார்வை பார்க்கும் பொழுது குழந்தை பாக்கியம், அறிவு, ஞானம், குலதெய்வ வழிபாடு எல்லாமே ஜெயமாகும். ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வை. ஐந்தாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியம். அந்த பூர்வ புண்ணியத்தை ஆய கலைகளுக்குரிய இடத்தை, காதலுக்குரிய இடத்தை, கலைகளுக்குரிய இடத்தை, வாலிப பருவத்திற்குரிய இடத்தை, ஐந்தாம் இடம் சாதாரண அறிவுக்குரிய இடத்தை, ஞானத்துக்குரிய இடத்தை, சுகத்துக்குரிய இடத்தை, சொத்துக்கு பூர்வீக சொத்துக்கு உள்ள இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கிறார். அப்ப ஏழாம் பார்வை ஏழு பார்ட்னர்ஷிப், ஏழு துணைவியார், ஏழு மனைவி, ஏழு சொத்து சுகம் எல்லாமே வந்து சேரும், எல்லாம் வந்து சேரும். ஏன்னா பார்வை குரு பார்த்தால் கோடி பாவங்கள் நிவர்த்தி.
குரு பார்த்தால் கோடி புண்ணியம், கோடி லாபம், நிவர்த்தி. என்ன நம்ம கஷ்ட நிவர்த்தி, நம்மளோட தடை நிவர்த்தி, நம்முடைய தொழில் நிவர்த்தி, குடும்பத்தில் நிவர்த்தி, இதுல நிவர்த்தி பண்ணாலே போதும் இல்லைங்களா? ஆக ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வை. அடுத்து பாருங்க, ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. ஏழாம் இடத்தை ஒன்பது, இது ரொம்ப முக்கியம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கடக ராசியும் மகர ராசியும் மேக்சிமம் தயவு செய்து கொஞ்சம் கவனித்து பொருத்தம் பார்க்கணும். இதை நான் நிறைய பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். கடக ராசியும் மகர ராசியும், அதுல கடக ராசியில பூச நட்சத்திரமும் மகர ராசியில திருவோண நட்சத்திரமும் சேர்த்திங்கன்னு வைங்க, அப்புறம் நமச்சிவாயமும் காப்பாற்ற முடியாது, நாராயணனும் காப்பாற்ற முடியாது. இரண்டு குழந்தைகள் இருந்தாலும் டைவர்ஸுக்கு போய் நிற்கும். அப்படிப்பட்ட பகைக்கு உள்ள நட்சத்திர அதிபதிகள், அதைத்தான் நீங்க யோசிக்கணும். நட்சத்திர அதிபதி ரொம்ப முக்கியம். பொருத்தம் பார்க்கும்போது நட்சத்திர அதிபதி முக்கியம். அதே மாதிரி கடகத்துல ஆயில்யம், மகரத்துல அவிட்டம், மூச்சே விடக்கூடாது. ஒரு ஏனாதானத்தை கூட சேர்த்துடக்கூடாது. அந்த அளவுக்கு வாழ்க்கையில பிளவுகள், வாழ்க்கையில சிரமங்கள், வாழ்க்கையில துன்பங்கள், துயரங்களை கொடுக்கும். அதாவது இது வந்து நம்மளா தேடிக்கிறது, இது வந்து நம்மளா தேடிக்கிறது. ஆக கடகராசி நேயர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி கண்டிப்பாக லாபத்தை கொடுக்கக்கூடியது, பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது, வரவை கொடுக்கக்கூடியது, வீண் செலவை குறைக்கக்கூடியது, வீண் செலவை குறைக்கக்கூடியது. அஷ்டமத்து சனி தங்கள் ராசிக்கு மூணாம் பார்வை, ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, உறவுகள். இன்னொன்று தெரியுங்களா? ஏகதசம் தனில் எக்கோலும் நன்றோ. ஏகாதசம், ஏகம்னா பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதனால் ஏகாதசம் தன்னில் எக்கோலும் நன்றோ என்பது ஜோதிட சாஸ்திரத்தின் விதி. ஸோ குரு ஏற்கனவே உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கிறேன். நேயர்களுக்கு சார பலன் நிச்சயமாக பன்னெண்டு ராசிக்குமே பகை சாரம் அல்ல. என்ன கார்த்திகை சாரம், சூரியன் உச்சத்தில் இருக்காரு, சந்திரன் ரோகிணி சாரம் மகரத்தில் இருக்காரு, அடுத்து மிருகசீர்ஷம் செவ்வாய் மாதாந்திர கோள். அப்போ மூன்று கிரகமே நட்பு பெற்ற கோள்களாக இருப்பதனால் மூன்று நட்சத்திர அதிபதிகளும் கடகத்திற்கு அருமருந்து, அஷ்டமத்து சனி நீக்க வல்ல தனிமருந்து. கடந்த கால வாழ்க்கை வாழ்க்கை அல்ல, எல்லாவற்றையும் இழந்து முடிவின் எல்லைக்கே வந்த தங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குருப்பெயர்ச்சி ஒரு வரப்பிரசாதம் என்றால் அது மிகை ஆகாது.
வரப்பிரசாதம் என்றால் மிகையாகாது என அவ்வளவு சொல்ல வேண்டியதில்லை. புனர்பூச நாலாம் பாதம், பூசம் ஆயில்யம், நான் மூன்று நட்சத்திர அதிபதிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் இதுவரையும் பட்ட கஷ்டங்கள் இது பற்றி இதை அதாவது சொல்லிக்கிட்டே அதையே திருப்பி திருப்பி சொன்னோம்னா அதையே நெகட்டிவாக வந்துடும், அதுவே பதிவாயிரும். அதனால அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இனிமேல் வரக்கூடிய காலங்கள் நெருங்கி வந்துட்டீங்க. ரெண்டரை வருஷத்துல ஒன்றரை வருஷத்தை முடிச்சிட்டீங்க. கொஞ்ச காலம்தான் இருக்குது. கவலையே படாதீங்க. கடகராசி நேயர்களுக்கு நண்பர்கள் நம்பாதீங்க. நன் குறிப்பாக வயதை பார்த்துக்கங்க. ஆனால் நேத்தி கூட எனக்கு கால் வந்தது. எல்லா ஜோதிடத்துறையிலும் நாங்கள் என்ன சொல்கிறோம், வயதை பார்த்துக்கோங்க. இருபத்தஞ்சு வயசில் திருமணத்தை பாருங்கள், முப்பது வயசில் நண்பர்களை பாருங்கள், நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசில் தொழிலில் கவனமாக இருங்க. ஆனால் ஐம்பத்தஞ்சு வயசுலேயும் நண்பர்கள்னால தான் பிரச்சனை வருதுங்கிறாங்க. நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க புதுக்கோட்டையிலேருந்து, ஐம்பத்தஞ்சு வயசில் நண்பர்கள்னால தான் சுவாமிஜி எனக்கு பிரச்சனை. ஆக கடகராசி நேயர்களுக்கு மு நைன்டி பர்சன்ட்டு குடும்பத்தில் பிரச்சனை இல்லை, படிப்பில் பிரச்சனை இல்லை, தொழிலில் பிரச்சனை இல்லை, வெளிநாட்டு கூட பிரச்சனை இல்லை, நண்பர்கள் பிரச்சனை தான் மிக மிக அதிகம். இதை நீங்கள் அனுபவிச்சவங்க கீழ்கண்ட நண்பருக்கு எனக்கு வாங்க. ஜலராசி இல்லையா, மனராசி இல்லையா, மதிராசி இல்லையா, நிம்மதி இல்லாத ராசி இல்லையா, மனோரஞ்சித ராசி இல்லையா, தாயை பற்றியது இல்லையா, சஞ்சலத்துக்குரியது இல்லையா, சொல்லிக்கிட்டே போகலாம். கற்பனைக்கு எட்டாத ராசி தான் கடகராசி. ஆக கண்டிப்பாக இந்த குருப்பெயர்ச்சியில துளிர் விட்டுருவீங்க. இந்த குருப்பெயர்ச்சியில மழை துளி பெய்ந்து உங்களுக்கு கருணையை கொடுத்து கண்டிப்பாக துளிர் விட்டு ஆரம்பிச்சு போட்ட விதையெல்லாம் முளைக்காது. விதைச்ச முளைய விதைச்சு வரக்கூடிய முளையெல்லாம் முளைய விட்டு கிளையா போகாது. கிளையா போனதெல்லாம் பூக்காது, பூத்ததெல்லாம் காய்க்காது, காய்ச்சதெல்லாம் பழுக்காது, கனியாகாது. இது இயற்கை விதி. அதை மனதில் வைத்துக்கொண்டு இனிமேல் வரக்கூடிய காலத்தை விரயமாக்காமல், ஏன்னா உங்கள் ராசிக்கு குரு, கடக ராசிக்கு குரு வக்கரத்தில் இருக்கிறாரு. வக்கரத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். பதினஞ்சு பத்துலேருந்து பிப்ரவரி பத்து ரெண்டு வரைக்கும் வக்கர காலத்தில் உங்கள் ராசி எப்படிப்பட்ட ராசி, யார் வக்கரம் ஆகிறாருங்கிறத நீங்கள் நன்றாக நினைவில் வைத்துக்கொண்டு ஜனஜாதத்தை எடுத்துக்கொண்டு கணித்து கொண்டார். கடகராசி தயவு செய்து ராகு ராகு திசையில் சந்திர புத்தி, ராகு திசையில் கேது புத்தி, கேது திசையில் சந்திர புத்தி, சனி திசையில் சந்திர புத்தி, மிக மிக கவனம்.
ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சா நீங்கள் எடுத்து வைக்கணும். சொல்லலைன்னு சொல்லாதீங்க. அனுபவம். கடகராசி நேயர்களுக்கு சனி வந்து சிம்ம ராசிக்கு கூட சனி பகை இல்லை. ஆனால் கடகராசிக்கு கண்டம்ங்கிறது யாரை சொல்கிறோம்? அவங்க தான். அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி நல்ல தெம்பை கொடுத்துருது, கவலையே விடுது. ஆக கண்டிப்பாக இந்த மாசத்துல ஜூன் மாதம் வெளிநாடு உத்தியோக மாற்றம், திருமணம், குழந்தை பாக்கியம். ஜூலை ஜீவனமும் தனமும் தானியமும் மிக அதிகம் கைகூடி வரும். அடுத்து ஆகஸ்ட் கேலி கிண்டல் அவமானம் எல்லாம் உங்களை வந்து சந்தோஷப்படுத்துவாங்க. நீங்க மாதிரி உண்டா? ராமநாதன் மாதிரி சிறப்பா உண்டா? சக்கரவர்த்தியா இருக்காரு இப்ப. செப்டம்பர் அதை விட மங்கள காரியங்கள், ஆபரணங்கள், புடம்போட்ட தங்கங்கள், வைரங்கள், வெளிநாடு வெளிவாசம் எல்லாமே உண்டு. அக்டோபர் நெடுந்தூர பயணம், அயல்நாடு பயணம். நவம்பர் அநேக சோதனைகளை கடந்து சாதனை படைக்க இருக்கிறீர்கள். டிசம்பர் ஆறுக்கு ஆறு கடன்கள் வருவதும் போன்று விரைவில் விலகும். ஆறுக்கு ஆறு ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு வருதோ அந்த அளவுக்கு போயிடும். ஜனவரி கொஞ்சம் மருத்துவ செலவு, கொஞ்சம் இயற்கை சீற்றங்கள், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பிப்ரவரி சனி சந்திரன், இப்ப சொன்ன பார்த்தீங்களா, சனி சந்திரன் காலங்கள், ராகு சந்திரன் காலங்கள், கேது சந்திரன் காலங்கள். அது திசையா இருந்தாலும் சரி, புத்தியா இருந்தாலும் சரி, அந்தரமா இருந்தாலும் சரி, சூட்சம அந்தரமா இருந்தாலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து மார்ச் குரு குரு திசையில அடுத்து புத்தி, குழந்தைகள் எல்லாமே சூ சூப்பராக வந்துடும். உங்களுக்கு கவலையப்பட வேண்டாம். மார்ச் எல்லா புண்ணிய வாசம் எல்லா காலமும் வந்துடுது, எல்லா பிரம்மோற்சவமும் வந்துடுது. அடுத்து தமிழ் புத்தாண்டு, ஏப்ரலில் தமிழ் புத்தாண்டு, ஒரு நிம்மதியான வாழ்க்கை. ஏன்னா உங்களுக்கு வக்கரம் குறைஞ்சிருது, பிப்ரவரியில் வக்கரம் போயிருது. அப்போ ஒரு நிம்மதியான நித்திரை. ஏன் சித்திரை, பொழுது விடிந்தால் சித்திரை, அதனால நிம்மதியான நித்திரை. ஆக அஷ்டமத்து சனி குறையக்கூடிய காலம் மிக வேகமாக, ஆமையில் முயலை போன்று வேகமாக கரையக்கூடியது. காற்று மாவு போல பறந்து ஓடிடும். கட்டியா இருக்கிறத கரைச்சி விட்டுருங்க, முடிஞ்சு போச்சு. இனி அதை பத்தி நினைக்காதீங்க. அடுத்து யார் நினைக்கணும்? சிம்ம ராசிக்காரங்க நினைக்க. அடுத்து வர்றேன். அடுத்து சிம்ம ராசிக்காரங்க ஸ்டடியா இருந்துக்கங்க. இதை நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஆக இனி வரும் காலம் உங்களுக்கு புத்துயிர் பெறும் காலம், இனி வரும் காலம் துளிர் விடும் காலம், இனி வரும் காலம் மிகப்பெரிய ஒளிமயமான காலம். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சுபத்தை பற்றியது, நலத்தை பற்றியது, மங்களத்தை பற்றியது.
வாராகி அம்மன் வழிபாடு சிறப்பாக அமைச்சுக்கங்க. பூவராகவ சுவாமி திருக்கோயிலுக்கு சென்று ஒரு முறை வாங்க. அரியலூர் ஜெயங்கொண்டம் பக்கத்துல பூவராகவ சுவாமி ஒரு முறை சென்று வாருங்க, தரிசனம் பண்ணுங்க. வாராகம்னா கடக ராசியில் இருக்கக்கூடிய ஆகில நட்சத்திரத்தில் இருக்கவங்க மறக்காதீங்க. புனர்பூச நட்சத்திரம் திரு நெல்லையப்பனை வணங்குங்க. பூச நட்சத்திரம் பழனியம்பதியை வணங்குங்க. மயிலை கபாலீஸ்வரம் மறந்துடாதீங்க. புதனுக்குரிய ஸ்தலம் திருவெண்காடு. நவகிரகங்களுக்குரிய ஸ்தலத்துக்கு முதன்மையை கொடுத்தாலும் கடகராசி நேயர்களுக்கு வாராகி இப்போ டென்ட் நல்லா கும்பிடுங்க. கண்டிப்பாக இந்த அஷ்டமத்து சனி குறைந்து மிகப்பெரிய ஒரு சுபட்சத்தை உங்களுக்கு கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. நாற்பது பர்சன்ட் உங்களுக்கு கடகராசி நேயர்களுக்கு நாற்பது பர்சன்ட்.